வணக்கம், welcome to Chennai I A S Academy. இன்னைக்கு நம்ம அரியாசனம் சீரீஸ், அது நம்ம தொடர்ச்சியா நம்ம சீரீஸ் நம்ம பார்த்துட்டே இருக்கோம். அந்த சீரீஸின் அடிப்படையில இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்தோம்னா ஒரு மூன்று தலைப்புகளை பார்த்துருப்போம். என்னன்னா நம்ம பாளையக்காரர்னா யாருன்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். அது தொடர்ச்சியா பாளையக்காரர் எடுத்து வந்து பூலித்தேவர், வேலுநாச்சியார், தேர் மருது சகோதரர்கள், வீரபாண்டிய கட்டபொம்மன், தீரன் சின்னமலை இப்படின்ற ஒரு அஞ்சு பேரை முடிச்சிருப்போம். அதோட தொடர்ச்சியா என்ன பாக்குறோம்னா அந்த வேலூர் கலகம் அப்படின்ற ஒரு கலகம் எங்க சார் நடந்துக்கு, எதனால நடந்துச்சு சார் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த வேலூர் கலகம் எதை எப்ப வந்து நம்ம அந்த பாளையக்காரர் புரட்சி பார்த்தோம்னா எப்ப முடியுச்சு, இந்த பாளையத்தை வந்து வேண்டாம், இவங்க ஒரே தொல்லை பண்றாங்க, இவங்களை முடிச்சு விட்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்ப பண்ணாங்கன்னா ஆஹ் ஜூலை முப்பத்தொன்னு ஆஹ் ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணுல பார்த்தோம்னா வந்து கர்நாடக உடன்படிக்கை அடிப்படையில் என்ன பண்ணிருப்பாங்கன்னா அந்த பாளையக்காரர் முறையை பிரிட்டிஷ்காரன் முழுசா ஒழிச்சிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னா வேலூர் புரட்சி. வேலூர் புரட்சி சாதாரணமா நடச்சா பார்த்தோம்னா வேலூர் புரட்சிக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கு. என்னதான் அதுல முக்கியமான காரணம்னா சிப்பாய் சிப்பாய் அறுப்புடைய தொ தொப்பி முறை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வேலூர் கழகத்தை நம்ம என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோம். வேலூர் கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல, அதாவது ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல திப்பு சுப்போ திப்போடு ஏற்பட்ட போர்ல சேலமும் திண்டுக்கலும் என்ன பண்றாங்கன்னா ஆங்கிலேயர் அவங்களோட கண்ட்ரோலுக்கு வந்து எடுத்துக்கிறாங்க. அதாவது சேலமும் திண்டுக்கலும் ஆங்கிலேயர் வந்து அவங்க கண்ட்ரோலுக்கு எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து மூன்றாவது, இது எங்கன்னா மூன்றாவது மைசூர் போர்ல நடக்குது. அது தொடர்ச்சியா பார்த்தோம்னா ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல கோயம்புத்தூர் அவங்க வந்து பெற்றுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதன் தொடர்ச்சியா ஆஹ் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டுல தஞ்சாவூரை வந்து பெற்றாங்க. அப்ப மூன்று ஊர்களை பார்த்தோம்னா யாரோட கண்ட்ரோல் எடுத்தாங்கன்னா பிரிட்டிஷாரோட கண்ட்ரோல் எடுத்துட்டாங்க. எப்ப பண்ணும்போது ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல திப்போடு ஏற்பட்ட போர்ல சேலம், திண்டுக்கல் இது ரெண்டுமே ஆங்கிலேயர் அவங்க கண்ட்ரோல் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டுல தஞ்சாவூரையும் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல கோயம்புத்தூரையும் பார்த்தோம்னா வந்து அவங்களோட கண்ட்ரோல், அதாவது பிரிட்டிஷ்காரங்களோட கண்ட்ரோலுக்கு பார்த்தோம்னா வந்து இந்த மூன்று இடமும் போயிடுது. அது தொடர்ச்சியா என்ன ஆகுதுன்னா திப்பு சுல்தான் என்ன வருதுன்னா நான்காவது மைசூர் போர்ல கொல்லப்படுறாரு. அவர் கொல்லப்பட்டு என்ன ஆகுதுன்னா இவங்களோட மகன்கள் மொத்த பேர் எங்க வச்சிருக்காங்கன்னா இந்த வேலூர் கோட்டையில தான் வந்து பாத்தீங்கன்னா சிறை வச்சிருக்காங்க. இப்ப வேலூர் கோட்டையில தான் அவங்க அவங்களோட ஃபுல் மக்களும் பார்த்தோம்னா சிறையில இருக்காங்க. அப்ப அந்த சிறையில இருக்கும்போது என்னன்னா இப்ப பாளையக்காரர் முறை எப்போ ஒழிக்கப்பட்ட சொல்லியாச்சு, ஜூலை முப்பத்தி ஒண்ணு ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணுல இந்த பாளையக்காரர் இந்த மூன்றாவது கர்நாடக உடன்படிக்கை அடிப்படையில இந்த பாளையக்காரர் முறையில ஃபுல்லாமே ஒழிக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற சிற்றரசுகளோட மொத்த சொத்துக்களை என்ன பண்ணாங்கன்னா இவங்களே பார்த்தோன்னா வந்து பறிமுதல் செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆற்காடு நவாப் என்ன பண்ணாங்கன்னா நம்பிக்கையற்றவர்கள், அதாவது ஒழுங்கா அந்த வரிகளை ஒழுங்கா வசூல் செல்லாததுனால இவங்க என்ன பண்ணாங்க, இவங்க வந்து நம்பிக்கையற்றவர்கள் என்று கூறி அவங்களையும் என்ன பண்றாங்க தனித்து விடப்பட்டு அதுக்கப்புறம் இவங்க மீது இருந்த ஒப்பந்தத்தை மொத்தத்தையும் கேன்சல் பண்ணிட்டு ஆற்காடு, திருச்சிராப்பள்ளி, மதுரை, திருநெல்வேலி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பகுதிகளையும் யார்கிட்ட கட்டணும்னா இவங்க கிட்ட, அதாவது பிரிட்டிஷ்காரங்க கிட்டே ஒப்படைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒப்படைத்து அவங்க என்ன அவங்க கண்ட்ரோல் வந்து எடுத்துட்டாங்க. அப்புறம் வேலூர் கோட்டை என்ன பண்ற சொல்றாங்கன்னா அந்த தென்னிந்திய கிளர்ச்சியாளர்களோட ஒரு சந்திப்பு மையமா வந்து இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வேலூர் கோட்டை தான் வந்து தென்னிந்திய கிளர்ச்சியாளரோட ஒரு சந்திப்பு மையம். சரி, ஃபர்ஸ்ட் நம்ம என்னன்னா வேலூர் கிளர்ச்சி ஏற்படுறதுக்கு அதுக்கு முன்னாடி ஒரு செக்மெண்ட் வந்து பார்க்கணும்.
இந்த காவெண்டிங் பிரபு, வில்லியம் பெண்டிங் பிரபு அப்படின்னு காவெண்டிங் பிரபு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது சென்னை மாகாணத்துல பார்த்தீங்கன்னா அப்போதைய ஆளுநரா யார் இருப்பாருன்னா வந்து ஜான் கிரடாக் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார். இவர் யாருன்னா ஜான் கிரடாக் தான் சென்னை ராணுவ பிரதிநிதியோட படைத்தளபதியா இருப்பாரு. கூடவே அக்னியூ அப்படின்றவர் சென்னை ராணுவ துணை படை தளபதியா வந்து இருப்பாரு. அப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா, நம்ம இருக்கிற காரணம் நம்மாலு அக்னியூ அந்த காலத்துல என்ன பண்றாருன்னா தன்னோட புதிய தலைப்பாகை அப்படின்ற ஒரு தலைப்பாகை வந்து அறிமுகப்படுத்துவார். அது மட்டும் இல்லாம அந்த காலத்துல வந்து இந்த கலகம், வேலூர் கலகம் வந்து கா ஏற்படுறதுக்கு ஒரு காரணம் வந்து முக்கியமான காரணமா இருக்கும். அது என்ன காரணம்னா, ஃபர்ஸ்ட் என்ன ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா வந்து சிப்பாய்களுக்கு ஊதியம் பார்த்தோம்னா குறைவா வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம பதவி உயர்வு கொடு கொடுக்கவே இல்லை. அதாவது புதுசா வரக்கூடிய ஒரு பிரிட்டிஷ்கார ஊழியர் வந்து டக் டக்குன்னு மேல வந்துட்டாலுமே நம்ம ஊழியர் இருபத்தைந்து வருஷம் ஆனாலுமே அவங்களுக்கு அதிகபட்சம்னா நாயக் அப்படின்ற ஒரு பதவி தான் வந்து அவங்களுக்கு உயர்ந்தபட்ச அதிகாரமா கொடுத்துருக்காங்க. அப்புறம் மேக்சிமம் பார்த்தோம்னா எல்லா விவசாயிகளும் எப்படி இருந்திருக்காங்கன்னா விவசாய பின்னணியை கொண்டு இருக்காங்க. அப்ப விவசாய பின்னணியை கொடுக்கும்போது அந்த சைடு நிலவரி அதிகமா உயர்த்தும் கூட அதால பாதிக்கப்பட்ட எல்லாருமே இங்கதான் வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம திப்புவோட மகன் பதே ஹைதரும் பார்த்தோன்னா வேலூர் சிறையில் தான் அடைக்கப்பட்டிருக்காங்க. அப்போ வந்து அது மட்டும் இல்லாம ஜான் கிரடாக் வந்து புதிய ராணுவ விதிமுறைகளை வந்து அறிமுகப்படுத்துறாரு. அவர் என்ன விதிமுறையில அறிமுகப்படுத்துறாருன்னா அந்த ட்ரெஸ் ட்ரெஸ் கோடை ஃபுல்லா சேஞ்ச் பண்றாரு. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற மொத்த பேர்ல வந்து தாடி மீசை எல்லாருமே வந்து ஒரு ஒழுங்குபடுத்திக்கணும், ஒரே மாதிரி வந்து வச்சிருக்கணும். அப்புறம் வந்து சீருடையில இந்த நெத்தில பொட்டு வைக்க கூடாது, அதுக்கப்புறம் கழுத்துல செயின் போடக்கூடாது அப்படின்ற ஒரு மொத்த விஷயத்தையும் பார்த்தோன்னா யார் சொல்றாங்கன்னா இவங்க நம்ம புதிய நடைமுறை வந்து கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற அந்த தலைப்பாகை ஒரு தலைப்பாகை வந்து அறிமுகப்படுத்திருப்பாங்க. அந்த தலைப்பாகை எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது பன்றி மற்றும் பசு தோலினால் வந்து அந்த தலைப்பாகை வந்து போட்டிருக்காங்க. இது யாருக்கு வந்து ஒரு அருவருப்பத்தக்கத்தை ஏற்படுத்துதுன்னா முஸ்லீம் நம்ம நம்ம இந்துக்கள் மற்றும் முஸ்லீம்களுக்கு பார்த்தோம்னா ஒரு அருவருப்பை வந்து ஏற்படுத்துது. அப்போ அது ஏன் சார் இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கு இது அருவருப்பு ஏற்படுத்துதுன்னா இந்துக்களோட புனித விலங்கா எதை சொல்லுவோம்னா பசு வந்து இந்துக்களோட புனித விலங்கா இருக்கும். அதே பன்றி வந்து அருவருக்கத்தக்க விலங்கா முஸ்லீம்களை பார்த்தோம்னா அறுபது. அப்ப இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு வெறுப்பை வந்து பார்த்தோம்னா இந்த விஷயம் ஏற்படுது. அதாவது நம்ம அக்னியும் அதிகமாக படிச்சு அந்த ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு ஜூன் நம்ம கேள்வி பார்த்தோம்னா இந்த மாதிரி கேட்கலாம். இப்ப ரொம்ப கேட்டாங்க இந்த பாட்டுல தான் நம்ம கேள்வி பார்த்தோம்னா தொடர்ச்சி வந்துட்டே இருக்கு. அப்ப இந்த இடத்துல நமக்கு என்ன கேள்வி கேட்கலன்னா அக்னி எப்ப இந்த தலைப்பாகையை வந்து அறிமுகப்படுத்துறாங்க? ஏன்னா இந்த வேலூர் புரட்சிக்கான காரணமே என்னன்னும் போது ஆஹ் அக்னியூ தலைப்பாகை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. தலைப்பாகை எப்ப அறிமுகப்படுத்தினாங்க? ஜூன் ஆயிரத்தி எட்நூத்தி ஆறுன்னு நம்மளுக்கு தெரியும். அது எப்ப நம்ம கேட்கும்போது ஜூன் ஆயிரத்தி எட்நூத்தி ஆறுல அறிமுகப்படுத்துறாங்க. இதுல வந்து அந்த சிலுவை சின்னம் ஒரு சின்னம் வந்து அதுல உள்ள இருக்கும். அந்த சிலுவை சின்னத்தை பார்த்தோன்னே கண்டு நம்மளால பூராமே டென்ஷன் ஆயிட்டாங்க. ஓ, நம்மளை வந்து இவங்க மதமாற்றத்துக்கு பிளான் பண்றாங்க போல அப்படின்ற ஒரு எண்ணம் பார்த்தோன்னா இவங்களுக்குள்ளே வந்துருச்சு. அதாவது நமக்கு சொல்றதுதான் அக்னியும் தலைப்பாகை. அது என்ன ஒண்ணுன்னா தலைப்பாகை மேல மொத்தம் வந்து ரிப்பன் மற்றும் குஞ்சம். இது பார்த்தோன்னா அந்த லாஸ்ட் இயர் எக்ஸாம் அந்த நம்ம டிஎன்பிஎஸ்சி லாஸ்ட் இயர் எக்ஸாம்ல இந்த கொஸ்டின் வந்து கேட்டிருப்பாங்க. அக்னியூ தலைமையிலான உடைச்சித்தம் அறிமுகம் செய்தவர் யாருன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதை அறிமுகம் செய்தவர் யாருன்னு பார்த்தோன்னா ஜான் கிரெடக் அப்படின்றவர் தான் அறிமுகம் செஞ்சிருப்பாங்க. இதுக்கு அழிவு இதுக்கு வந்து அனுமதி அளித்தது யாருன்னும் போது வில்லியம் காவெண்டிங் பிரபு தான் இதுக்கு வந்து அனுமதி அளிச்சிருக்காரு.
ரைட்டு. இந்த உடை சீர்திருத்தம் செய்யப்பட்டவுடனே நான் தான் இந்த உடை சீர்திருத்த அறிமுகம் வந்து உள்ள வந்து கொடுத்தாங்க. இந்த உடை சீர்திருத்தம் வந்து அறிமுகம் செஞ்சோடனே எங்களை நாங்க இந்த ட்ரெஸ் எல்லாம் போட மாட்டோம், நாங்க எங்களை வந்து இது ஒரு மதம் மாற்ற ஒரு விஷயமா தெரியுதுன்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற படை வீரர்கள் கொஞ்சம் எதிர்ப்பு வந்து தெரிவிக்கிறாங்க. அது யார் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எதிர்ப்பு தெரிவிக்கிறதா, ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு மே மாசம் ரெண்டாம், அதாவது வேலூர் கோட்டையில் இருக்க நாலாவது பெட்டாலியன் ரெண்டாவது படைப்பிரிவு என்ன பண்ணதுன்னா ரெஜிமெண்ட் வந்து நாங்க வந்து இது நாங்க போட மாட்டோம், இது எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா இவங்க சொல்றாங்க. இதை ஏற்க மறுத்தனால என்ன பண்றாங்க, அந்த டீம் வந்து மாத்துறாங்க. வாலாஜாபாத்ல இருந்து ரெண்டாம், அதாவது இருபத்தி மூன்றாம் ரெஜிமெண்ட் ரெண்டாம் படைப்பிரிவு வந்து மாத்துறாங்க. அந்த அணியிலிருந்து இந்த அணி மாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஏற்கனவே நாலாவது நாலாவது பட்டாலியன் ரெண்டாவது படைப்பிரிவு மக்களை கூட்டு வச்சு விசாரணை நடத்துறாங்க. அங்க இருக்கிற மொத்த இருப்புல மொத்தம் எத்தனை பேரை கூப்பிட்டு விசாரணை நடத்துறாங்கன்னா அதுல மொத்தம் வந்து இருபத்தி ஓரு நபர்களை கூப்பிட்டு விசாரணை நடத்துறாங்க. இந்த இருபத்தி ஓரு நபர்களை யாரா இருக்குன்னா பத்து முஸ்லிம்களையும் ஆஹ் பதினோரு இந்துக்களையும் பார்த்தோன்னா இந்த இதுல வந்து இந்த விசாரணையில வந்து இருக்காங்க. இதை தலா ஒரு நபர், ஒரு இந்து மற்றும் ஒரு முஸ்லீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நபர்களையும் கூப்பிட்டு என்ன பண்றாங்கன்னா தலா தொள்ளாயிரம் கசையடிகள் பார்த்தோன்னா அவங்களுக்கு வழங்கப்படுகிறது. அதாவது நீதிமன்ற இந்த கேப் நம்ம அணிய மறுத்ததுனால ஒரு தொள்ளாயிரம் கொசை கசையடிகள் பார்த்தோன்னா அவங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. சரி ரைட்டு, இந்த புரட்சி வந்து வெடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த புரட்சி வெடிக்கிறதுக்கு வந்து ஒரு வாய்ப்பு வந்து அவங்களுக்கு கிடைக்குது. எப்படின்னா ஜூலை ஒன்பது ஆயிரத்தி எட்நூத்தி ஆறுல வந்து கோட்டை காவல் பொறுப்பாளராக யார் நியமிக்கப்படுறாருன்னா ஜமேதார் ஷேக் காசிம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் இருக்கார். அவர் தான் வந்து யாருக்கு உதவிகரமா இருக்காருன்னா நம்ம ஆளுகளுக்கு, அதாவது இவரும் இந்திய படை வீரர்கள் தான். அவர் வந்து பாத்தீங்கன்னா வந்து உதவிகரமா இருக்காரு. இவர் வந்து முதல் படைப்பிரிவு படைப்பிரிவு, அதாவது மொத்தம் நிறைய பட்டாலியன் இருக்கும். அந்த பட்டாலியன்ல முதல் படைப்பிரிவு சேர்ந்தவர் யாரா இருப்பாருன்னா அந்த கா ஜமேதார் காசிம் தான் வந்து முதல் படைப்பிரிவு சேர்ந்தவர். அது மட்டும் இல்லாம இந்த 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 கழகத்துக்கு, வேலூர் கழகத்துக்கு முக்கியமான காரணமா யார் இருப்பாருன்னா ஜமாலுதீன். இந்த ஜமாலுதீன் யாருன்னு பார்க்கும்போது திப்புவோட பன்னெண்டாவது மகன், பன்னெண்டு மகன்ல பாத்தீங்கன்னா ஒரு ஆள் தான் பாத்தீங்கன்னா வந்து ஜமாலுதீன். இந்த வேலூர் கழகத்துல ஒரு முக்கியமான ஆளுன்னு பாத்தீங்கன்னா இவர் தான். அது மட்டும் இல்லாம இவர் என்ன சொல்றாருன்னா இந்த ரகசிய பேச்சுவார்த்தை, அதாவது இந்திய நம்ம இந்திய அதிகாரி கிட்ட பாத்தீங்கன்னா வந்து ரகசிய பேச்சுவார்த்தையும் இவர் நடத்திட்டு வர்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா நீங்க எட்டு நாட்கள் வந்து நீங்க கண்ட்ரோல் எடுத்து ஒரு எட்டு நாட்கள் என்ன பண்ணுங்க, நீங்க உங்களோட கண்ட்ரோலை வச்சிருங்க, அதுக்குள்ள நமக்கு வெளியில இருந்து என்ன பண்ணுவாங்க ஒரு பத்தாயிரம் ஆதரவாளர்கள் கோட்டைக்குள்ள வந்துருவாங்க. வந்த உடனே நம்ம என்ன பண்ணலாம், கோட்டையை ஈஸியா கைப்பற்றலாம். அது மட்டும் இல்லாம திப்புவோட முன்னாள் அமைச்சர் யாருன்னா புர்ணையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. திப்புவோட முன்னாள் அமைச்சர் புர்ணையா அவர் என்ன பண்றாருன்னா தக்க நேரத்துல நமக்கு வந்து கை கொடுக்குறாரு அப்படின்ற விஷயத்த சொல்லியிருப்பாரு. யார் சொல்றதுன்னா ஜமாலுதீன் இந்த விஷயத்த சொல்றாரு. நமக்கு என்னன்னா அன்னைக்கு நைட்டு ஜூலை ஒன்பதாம் நாள் என்ன நடக்குதுன்னா திப்புவோட மகள் திருமணம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நடக்குது. அது இல்லாம அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முனைத்து அனைத்து வீரர்களும் வந்து ஒண்ணு சேர்ந்திருக்காங்க. நம்ம ஆளுங்க ஃபங்க்ஷன்னால எப்படி இருப்பாங்க, அப்படி கொஞ்சம் ஆடலும் பாடலும் ஜாலியா அப்படிதான் இருப்பாங்க. எல்லாம் கூட்டம் கூடினதுனால ஏற்கனவே என்ன சொன்னாங்க, எட்டு நாள் நீங்க கண்ட்ரோல்ல வச்சிருங்க, எட்டு நாள் நீங்க கண்ட்ரோல் வச்சிருந்தா ஆட்டோமேட்டிக்கா நாங்க என்ன பண்றோம் உங்களுக்கு படை வந்துடும் சொல்லிட்டு சொல்லுவாங்க.
இவங்க எல்லாமே கூட்டம் சேர்ந்ததுனால அன்னைக்கு தலைவர்கள் என்ன பண்ணாங்க, ஓ நமக்கு ஏதாவது ஒரு ஒரு பத்து பேர் சேர்ந்தா என்ன பண்ணுவோம், நம்ம ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு தோணும் பாத்தீங்களா. அப்ப அந்த விஷயத்தை பார்த்தா இவங்க டக்குன்னு முன்னெடுத்துட்டாங்க. ஜூலை பத்து அதிகாலை ரெண்டு மணி அளவில் என்ன பண்ணா புரட்சி பார்த்தீங்கன்னா வெடிக்க ஆரம்பிச்சு. அப்ப முதல் பாதுகாப்பு தளத்தில் இருந்த காரணம் என்ன, முஸ்தப் அப்படின்றவர் என்ன பண்றாருன்னா வந்து இந்த காபர்லின் பியர்சிக்கு வந்து ஒரு செய்தி தெரிவிக்கிறார். என்னன்னா வந்து படைவீரர் குடியிருப்பு துப்பாக்கி சட்டம் கேட்டது. உடனே பார்த்தோன்னா அந்த செய்தி வந்து பியர்சி என்ன பண்ணா, பியர்சி வந்து அங்க வந்து நடவடிக்கை எடுத்து கிளம்பி போறாப்புல உள்ள. பியர்சி வந்து நடவடிக்கை எடுத்து உள்ள போகும்போது நம்ம இந்திய படைவீரர்கள் என்ன பண்றாங்க, கடுமையான காயத்துக்கு அவருக்கு வந்து அடிச்சு காலி பண்றாங்க மனுஷனை. அப்போ ரெண்டாம் படைப்பிரிவு இருபத்தி மூன்றாம் பிரிவை சேர்ந்த இந்த ரெண்டாம் படைப்பிரிவு இருபத்தி மூணாம் அணியினர் தான் என்ன பண்ணா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் புரட்சியை வந்து தொடங்குறாங்க. இதுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் புரட்சி தொடங்குறதுக்கு முன்னாடி என்ன பண்ணா ஐரோப்பிய படை, அந்த ஐரோப்பிய படை குடியிருப்பு இருந்துச்சு பாத்தீங்களா, அந்த குடியிருப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா தீ வைக்கிறாங்க. தீ வச்சுறாங்க. தீ வச்சுன்னா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல கொஸ்டின் என்ன வந்துச்சுன்னா, இப்போ தீ வச்சுட்டாங்க, அப்போ முதல் முதல்ல யாரு நம்ம வந்து வேலூர் கழகத்துல கொண்டாங்க அப்படின்னும் போது முதல் களபலியான யாருன்னு பார்த்தோம்னா ஆங்கிலேய கலைஞர் பேன்கோர்ட் என்பவர் பார்த்தோம்னா முதல் களபலியாகிறார். பேன்கோர்ட் வந்து முதல் களபலியாகிறாரு. அவருக்கு அடுத்தது யார் ஆகுறாங்க அப்படின்னும் போது வெளியில நம்ம அடுத்ததாக வந்து இருபத்தி மூன்றாம் படைப்பிரிவை சேர்ந்த கர்னல் மீக்காரஸ் அப்படின்றவரும் பார்த்தோம்னா வந்து கொல்லப்படுறாரு. அப்புறம் வந்து கோட்டையோட சுத்தில ஜாலியா என்னதான் சுத்திட்டு இருக்காரு. என்னையா அங்க சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு கோட்டைக்கு பள்ளத்துல சுத்திட்டு இருக்க மேஜர் ஆம்ஸ்ட்ராங் என்னையான்னு சொல்லிட்டு பார்க்கும்போது என்ன நடக்குன்னா அவரையும் கொண்டுடுறாங்க. அப்ப இந்த இந்த விஷயம் டக்கு டக்கு டக்குன்னு நடக்கும்போது ஒரு எண்பத்தி மூன்று ஆஹ் எண்பத்தி மூன்று ஆங்கிலேய வீரர்களும் ஆஹ் எண்பத்தி இரண்டு ஆங்கிலேய வீரர்களும் பனிரெண்டு ஆங்கிலேய அதிகாரிகளும் டக் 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 டக்குன்னு பார்த்தோம்னா கொண்டிடுறாங்க. அது மட்டும் இல்லாம பிரிட்டிஷ் மன்னரோட படைப்பிரிவை சேர்ந்தவர்களாக வந்து லெப்டினன்ட் எல்லி மற்றும் லெப்டினன்ட் பஹல்காமும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த விஷயத்துல வந்து கொல்லப்படுறாங்க. அப்படியே அது தொடர்ச்சியா வந்து கோட்டைக்கு வெளியே இருந்த மேஜர் கூட்ஸும் ஒருத்தருக்கால இப்ப வந்து இந்த மேஜர் கூட்ஸ் வந்து உள்ள போக முடியல. அப்ப மேஜர் கூட்ஸ் உள்ள போக முடியாது, என்ன பண்றான், வெளில இருந்து கடிதம் எழுதுறான். இது மாதிரி பக்கத்துல இருக்க ஆற்காட்டுல, நம்ம பக்கத்துல இருக்க ஆற்காட்டுக்கு முகாமுக்கு இந்த குதிரைப்படை தளபதியா வந்த ஜில்லஸ்பிக்கு வந்து கடிதம் எழுதுறான். இது மாதிரி வேலூர்ல வந்து திடீர்னு ஏதோ புரட்சி ஏற்படுது, துப்பாக்கி சத்தம்லாம் கேக்குது, என்னால வந்து இந்த கோட்டைக்குள்ள போக முடியல, அதனால நீங்க என்ன பண்ணுங்க உடனே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடிதத்தை கேப்டன் ஸ்டீவர்ட்சன் அப்படின்றவர்கிட்ட வந்து கொடுத்தது கடிதத்தை கொடுக்க அனுப்புறான். அந்த கடிதம் வந்து எடுத்துட்டு நம்மால ஸ்டீவர்ட்சன் கட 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 கடன்னு போயிட்டு அங்க ஆற்காட்டுல கொடுக்குறாப்புல. அந்த ஆற்காடு வாலாஜாபாத் கொடுக்குறாங்க. கில்லஸ்பி படை என்ன பண்ணுது, காலை ஒன்பது மணி அளவில் அங்க வந்து எடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம கூட யார் வருதுன்னா கேப்டன் யங் தலைமையில பத்தொன்பதாம் குதிரைப்படை தலைமை இன்னும் லெப்டினன்ட் வுட் அவுட்ஸ் அப்படின்ற ஒரு தலைமையில ஏழாம் குதிரைப்படைகளும் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தோம்னா வேலூருக்கு வந்து நிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வெயிட் பண்றாங்க. ஒன்பது மணிக்கு வந்து உள்ள துப்பாக்கி சத்தம்லாம் கேக்குது. அது மட்டும் இல்லாம வேலூர்ல வந்து நம்ம ஆங்கில கொடியை வந்து கீழே இருக்கிட்டு யாரோட கொடியை மேல ஏத்திட்டு இருக்காங்க, நம்மளோட ஹைதர் நம்ம பதே ஹைதர் நம்ம புலிக்கொடியை பார்த்தோன்னா வந்து மேலே ஏத்திட்டு இருக்காங்க. அப்புறம் அந்த இடத்துல வந்து நம்ம கென்னடி அப்படின்ற ஒருத்தர் இருக்காரு. அந்த கென்னடி என்ன பண்றாரு, அவர் பீரங்கி படையை வந்து எடுத்துட்டு வந்துட்டே இருக்காரு. அந்த பீரங்கி படைகள் எல்லாம் வந்துடுச்சு. பீரங்கி படை மற்றும் வீரர்களை அழைத்து கொண்டு என்ன பண்றாரு, நம்ம தலைவர் சொல்லிவிட்டாரு, பீரங்கி படைகள் கென்னடி எத்தனை மணிக்கு எடுத்துட்டு வர்றாருன்னா காலைல பத்து மணி அளவுல பார்த்தோன்னா உள்ள வந்துட்டு வர்றாரு. காலையில பத்து மணி அளவுல கோட்டைக்குள்ள பீரங்கி படைகள் ஃபுல்லா வந்துடுச்சு. இப்ப பீரங்கி படைகள் வந்தோடனே தலைவன் எதுவுமே யோசிக்கவில்லை, உள்ள பூந்து டப்ப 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 டப்பன்னு அடிக்கிறாங்க. அதுக்குள்ள என்னன்னா அங்க கொடியெல்லாம் ஏத்தி வச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். புலி கொடியை வந்து கோட்டையில வந்து ஏத்திருப்பாங்க. அது இல்லாம ஸ்கெல்லட்டன் ஸ்கெல்லட்டன் தலைமையில குதிரைப்படை உள்ள பூந்து ஃபர்ஸ்ட் நுழையுது. அது மட்டும் கிளர்ச்சியாளர்கள் அனைவரும் என்ன பண்றாங்க, கில்லஸ்பி கொஞ்சம் கூட பார்க்க பாரபட்சம் பார்க்காம டப்ப டப்ப டப்பன்னு அடிச்சு முடிக்கிறாங்க. உடனே அந்த கோட்டைக்குள்ள அங்க பதினைந்து நிமிடத்துல எட்நூறு வீரர்கள் பார்த்தோன்னா வந்து இறந்துடுறாங்க. உடனடியா அந்த கோட்டை என்ன ஆகுதுன்னா இவங்களோட கண்ட்ரோலுக்கு வந்துடுது. இந்த வேலூர் கழகத்தை முன்கூட்டியே கண் கண்காணிக்க தவறியதால் அங்கிருந்த இன்சார்ஜ் யாருன்னா வில்லியம் காவெண்டிக் பிரபு மற்றும் ஜான் கிரெடெக் அக்னியூ இவங்க எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா ஆஹ் நீங்களாம் பதவி நீக்கம் செஞ்சுட்டு இவங்களை வந்து இவங்களே அனுப்பிச்சுட்டாங்க. அங்கிருந்த திருச்ச அது மட்டும் இல்லாம இங்க இந்த இடத்துல வந்து இங்க எவ்வளவு பேர் அந்த பதினஞ்சு நிமிஷத்துல கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது எட்நூறு வீரர்கள் பார்த்தோன்னா வந்து கொல்லப்பட்டனர் அப்படின்ற தகவல் பார்த்தோன்னா இருக்கும். அது மட்டும் இல்லாம இங்க இருந்த புரட்சி வந்து ஒரு பெரிய கிளர்ச்சியா பெருசா இன்னும் பெருசா வெளியில. அது மட்டும் இல்லாம இங்க இருந்த வீரர்கள் எங்கன்னா திருச்சிராப்பள்ளி மற்றும் வேலூர்லயும் ஆறுநூறு வீரர்கள் விசாரணையை எதிர்நோக்கி விசாரணையை எதிர்நோக்கி சிறையில வந்து வச்சா வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் உடனே இந்த நம்ம ஜில்லஸ்பி கோஷ்டி என்ன பண்றாங்கன்னா இந்த வேலூர் கழகத்துக்கு காரணமா இருந்தது யாரு, நம்ம வந்து நம்ம பதே ஹைதர் தான். அப்ப அந்த பதே ஹைதர் வந்து நம்ம முடிச்சு விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு மூவ் பண்ணிட்டு உள்ள போறாங்க. அப்போ வந்து என்ன சொல்றாங்கன்னா, இல்ல கர்னல் மரியட் என்பவர் என்ன பண்றாரு, அவங்கள வந்து திப்புன் குடும்பத்தினரை காப்பாற்றி கல்கத்தாவிற்கு பார்த்தீங்கன்னா வந்து அனுப்பி வச்சிருக்காரு. புரியுதுங்களா? அப்ப மீதி நம்ம ஆளுங்க தான் முட்டாள். இப்போ மேல இருந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா போட்டு வச்சாங்க. எட்நூறு வீரர்கள் பார்த்தீங்கன்னா இறந்துட்டாங்க. ஆனா அந்த போராட்டத்துக்கு அந்த விஷயத்துக்கு காரணமா இருந்த யாருன்னா பதே ஹைதர். பதே ஹைதரை பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிட்டாங்க, திப்பு பதே ஹைதர் மட்டும் திப்புன் குடும்பத்துக்கு மொத்த பேரையும் கர்னல் மரியட் என்பவரை காப்பாற்றி கல்கத்தாவுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. அப்ப இங்க இருந்து கோஷ்டி மொத்தமே பார்த்தீங்கன்னா கல்கத்தாவுக்கு போயிடுறாங்க. கல்கத்தாவுக்கு போகணும்னு கலவரம் பார்த்தோன்னா கில்லஸ்பியால் அடக்கப்பட்டதுனால பிரிட்டிஷ் கம்பெனி என்ன பண்ணுன்னா அவருக்கு ஒரு ஏழாயிரம் பக்கோடாக்களை பார்த்தோன்னா அரசு சன்மானமாக வழங்கியது. அது மட்டும் இல்லாம இந்த புதிய விதிமுறைகள் அனைத்துமே என்ன ஆகுதுன்னா வந்து திரும்ப பெறப்பட்டது. இதன் எதிரொலிப்பு எங்க எங்கெல்லாம் இருக்குன்னு பார்த்தோன்னா வந்து வாலாஜாபாத், வெள்ளோரி, ஹைதராபாத், பெங்களூரு, நந்தி துர்கம், சங்கிரி துர்கம் அப்படின்ற இந்த ஒரு ஆறு இடத்துலையும் பார்த்தோன்னா வந்து இந்த புரட்சியோட எதிரொலிப்பு பார்த்தோன்னா எதிர்த்துச்சு. அது மட்டும் இல்லாம இந்த புரட்சிக்கான ஏற்பாடுகளை சேர்ந்தவர் யாருன்னு பார்த்தோன்னா வந்து இருபத்தி மூன்றாம் படைப்பிரிவை சேர்ந்த இரண்டாம் பட்டலை சேர்ந்த ஷேக் ஆடம், ஷேக் ஹமீது, ஜமேதார் ஷேக் இசைன் அப்படின்ற மூன்று பேர் பார்த்தோன்னா வந்து இந்த போராட்டத்துக்கு நிறைய விஷயம் அந்த கரெக்டா செஞ்சதாகும். ஒன்றாம் படை படைவு பட்டாளை சேர்ந்த இரண்டு சுபேதர்களான ஜமுதுர் ஜமோதர் ஷேக் காசிம் அவங்க ரெண்டு பேரும் பார்த்தோன்னா வந்து பாராட்டத்தக்கதுனால பார்த்தோன்னா இந்த விஷயம் வந்து இந்த போர் வந்து அப்படியே முடிவடைஞ்சிருக்கும். இந்த வேலூர் கழகத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல தொடர்ச்சியா ஏதாவது இந்த இப்ப நம்ம முன்னாடி பார்த்தோம் பாளையக்காரர் புரட்சி அந்த புரட்சி அப்படின்னு பார்த்துட்டு வரும்போது இந்த பகுதி, அதாவது அந்த பகுதியில கை வைக்கலாம், அடுத்து என்ன வைக்கிறாங்கன்னா இந்த பகுதியில கை வைக்கிற மாதிரி வரும். இந்த நமக்கு உதாரணத்துக்கு நம்ம அப்படியே எடுத்து பார்க்கும்போது நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல என்னெல்லாம் அப்படியே கேட்கணும் போது முதல்ல வேலூர் புரட்சி. இந்த வேலூர் புரட்சி நம்ம இது இதை வந்து பொறுத்து மாறி கேட்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த திப்புவோட போரிட்டு ஏற்பட்ட போல எங்க எங்கெல்லாம் கைப்பற்றினாங்க அப்படின்னும் போது ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு சேலம், திண்டுக்கல் அந்த பகுதியெல்லாம் வந்து கைப்பற்றினாங்க. அது மட்டும் இல்லாம ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல கோயம்புத்தூரை கைப்பற்றுறாங்க. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டுல தஞ்சாவூரை கைப்பற்றினாங்க அப்படின்னு சொல்லிட்டோம். அப்புறம் இந்த இந்த பாளையக்காரர் முறை எப்போது ஒழிக்கப்பட்டது அப்படின்னும் போது ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணு ஜூலை முப்பத்தி ஒண்ணுல கர்நாடக உடன்படிக்கை, அந்த உடன்படிக்கை அடிப்படையில இந்த பாளையக்காரர் முறை முற்றிலும் வந்து ஒழிக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம இந்த புரட்சி வந்து பாத்தீங்கன்னா இந்த அப்போதைய சென்னை மாகாண ஆளுநர் யார் இருந்ததுன்னா ஜான் கிரெடாக் தான் வந்து சென்னை ராணுவ படை தளபதியாகவும், துணை தளபதியா யார் இருந்ததுன்னா அக்னியும் இருந்தாருன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்படியே தொடர்ச்சியா இந்த காரணம், அதாவது இந்த கழகத்துக்கு முக்கிய காரணம், நம்ம எக்ஸாம் பாயிண்ட் முக்கிய காரணம் என்னன்னா நம்ம அக்னியு அறிமுகப்படுத்திய தலைப்பாகை. இந்த தலைப்பாகை என்னன்னா அக்னியு தலைப்பாகை அல்லது ஆஹ் அக்னி தலைப்பாகைன்னு சொல்லிட்டு அழைக்கப்படும். இதுக்கு என்ன வேற என்ன பேருக்குன்னா ரிப்பன், ரிப்பன் கொஞ்சம் தான் வந்து இதுல இருந்ததுக்காக காரணம். ஏன்னா இது பசு மற்றும் பன்றி கொழுப்பினால் வந்து செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டுவாங்க. அது மட்டும் அது அக்னி தலைமையிலான உடை சீர்த்தம் செய்தவர். இந்த உடை திருத்தம் செய்ததுக்கு அனுமதி கொடுத்தது யாருன்னா வந்து ஜான் கிரடாக். இதுக்கு வந்து அனுமதி கொடுத்தது காவெண்டிங் பிரபு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்படியே அது தொடர்ச்சியா வந்து இந்த உடை சீர்திருத்தம் வந்து ரெண்டு பேர் வந்து வேண்டாம்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஐயா எங்களுக்கு இந்த உடை சீர்திருத்தமே வேண்டாம், எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எதிர்ப்பு ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு மே ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு மே மாசத்துல நாலாவது அணியை சேர்ந்த ரெண்டாம் படைப்பினர் வந்து எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லியிருப்பாங்க. அவங்க வேண்டாம்னு சொன்னதுக்கு அப்புறம் உடனே என்ன பண்றதுனால உடனே வாலாஜாபாத்ல இருந்து இருபத்தி மூன்றாம் பெட்டாலியன்ல ரெண்டாம் படைப்பிரிவை அங்க மாத்திருப்பாங்க. உடனே இவங்களை கோட்டையை நோக்கி விசாரணை வந்து வச்சிருப்பாங்க. அந்த விசாரணை வச்சு இந்த ட்ரெஸ் நீங்க போடல அப்படின்றதுக்காக இந்துக்கள் இருந்து ஒரு பத்து பேரும் முஸ்லீம்ல இருந்து ஒரு பதினோரு பேரும் மொத்தம் இருபத்தி ஓரு பேருக்கு இருந்து வழக்கு விசாரணை வச்சு தலா ஒரு நபர் இந்துக்கள் ஒரு முஸ்லீம் ஒருத்தர் அப்படின்ற ரெண்டு பேர் எடுத்து போட்டு ஒரு தொள்ளாயிரம் கசேடிகள் பார்த்தா வந்து அவங்க கொடுக்குறாங்க. அன்னைக்கு நைட்டு ஜூலை ஒன்பது ஆயிரத்தி எட்நூத்தி ஆறுல வந்து கோவல் காட்டை அந்த கோட்டைக்கு காவல் பொறுப்பாளர் யார் இருக்காங்கன்னா ஜமேதார் ஷா காசிம்னு சொல்லிட்டு வந்து இருப்பாரு. இவர் என்ன பண்ணாருன்னா இந்திய அந்த வீரர்களுக்கு பார்த்தோன்னா உதவிகரமா இருப்பாங்க. அந்த இடத்துல வந்து முக்கிய காரணமா இருந்தது இந்த வேலூர் புரட்சிக்கே முக்கியமான காரணமா இருந்தது யாருன்னா ஜமாலுதீன் அப்படின்றவர் தான் பார்த்தோன்னா முக்கிய காரணமா இருப்பாரு. இந்த ஜமாலுதீன் யாருன்னும் போது திப்புவினோட பன்னெண்டு மகன்களின் ஒருவராக வந்திருப்பாரு. இவர் வந்து இந்திய அதிகாரிகளிடம் விசாரணை வந்து ரகசிய பேச்சுவார்த்தை வந்து நடத்துறதுக்கு எட்டு நாட்கள், அதாவது நீங்க எட்டு நாட்கள் வந்து இந்த கோட்டையை வந்து கண்ட்ரோல வச்சிருங்க, எட்டு நாட்கள் நீங்க இந்த கோட்டையை கண்ட்ரோல வச்சிருக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா நாங்க என்ன பண்றோம் வந்து நாங்க உள்ள வந்து உங்களுக்கு ஹெல்ப் செய்யறோம், அதாவது பத்தாயிரம் ஆதரவாளர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்க உள்ள வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம சிப்ப திப்புவோட முன்னாள் அமைச்சர் புர்னியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்காரு. இந்த புர்னியா வந்து தக்க நேரத்துல என்ன பண்றாரு, உள்ள வந்து கை கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது யாருன்னு பார்த்தா ஜமாலுதீன் வந்து சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ஜூலை ஒன்பது திப்புவின் மகள் திருமணம் வந்து அன்னைக்கு நடக்குது. அன்னைக்கு நடக்கிறதுனால இருக்கிற மொத்த கூட்டத்துல பார்த்தீங்கன்னா வந்து உள்ள புரட்சி ஏற்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு திடீர் ஏதாவது அசம்பாவிதம் டக்குன்னு ஏறிட்டு புரட்சி வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. எப்ப புரட்சி ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஜூலை பத்து ஆயிரத்தி எட்நூத்தி காலை ரெண்டு மணிக்கு புரட்சி வந்து துடிக்குது. இந்த பாதுகாப்பு தலைவர் இந்த முஸ்தபா முஸ்தெப் அப்படின்றவர் என்ன பண்ணுவான், இந்தியா என்ன பண்ணுவான்னா இந்த பிஆர்சிக்கு ஒரு தகவல் கொடுக்குறான். இது மாதிரி வந்து உள்ள வந்து ஒரு துப்பாக்கி சட்டம் கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் கொடுப்பான். இந்த பிஆர்சி என்ன பண்ணுவான், என்ன சத்தம் நடக்குது உள்ளன்னு சொல்லிட்டு உள்ள போறதுக்குள்ள என்ன பண்ணுவாங்க, பிஆர்சி அடிச்சு காவலுக்கு ஏற்படுறான். அது மட்டும் இல்லாம ஐரோப்பிய குடியிருப்புகளுக்கு என்ன பண்றாங்கன்னா தீ வச்சிடறாங்க. அந்த தீ வச்சுட்டா முதல் களபலி, இது நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் கேட்டிருப்பாங்க. முதல் களபலி யார் இருப்பாருன்னா பேன்கோட் என்பவர் இருப்பாங்க. அடுத்தது யாருன்னா இருபத்தி மூன்றாம் மீகாரஸ் அப்படின்றவர் யாருன்னா இருபத்தி மூன்றாம் படைப்பிரிவை சேர்ந்த மீகாரஸ் வந்து கொல்லப்படுவாங்க. கோட்டையில பல்லக்கு என்ன அங்க சத்தம் அப்படின்ற மாதிரி உள்ள ஒருத்தர் வந்திருப்பாரு. யாரும் பார்த்தீங்கன்னா மேஜர் ஆம்ஸ்ட்ராங் அப்படியே உள்ள வருவாரு. உள்ள வரும்போது அவரு வந்து கொல்லப்பட்டுருவாரு. இதுல பாத்தீங்கன்னா எண்பத்தி மூன்று எண்பத்தி ரெண்டு ஆங்கில வீரர்களும் பதிமூன்று ஆங்கில அதிகாரிகளும் பார்த்தீங்கன்னா கொல்லப்படுறாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த கோட்டைக்கு யாரு சார் வெளியில இருந்தாருன்னா மேஜர் பூட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பாரு. என்ன பண்றான், ஆற்காட்டுல குதிரைப்படை முகாம் இருக்கு. புகுத்தப்பு கில்லஸ்பி கடிதம் எழுதி அதை என்ன பண்றா ஸ்டீவர்ட்சன் கொடுத்து அனுப்புறான். ஸ்டீவர்ட்சன் உடனே என்ன பண்றாருன்னா காலைல ஒன்பது மணி அளவுல ஸ்டீவர்ட்சன் மற்றும் கேப்டன் எங்கு குதிரைப்படை தலைமை பார்த்தோன்னா அங்க உள்ள வந்துருது. உள்ள வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா உதாரணத்துக்கு அந்த என்ன நடக்குது பிரச்சனை என்னன்னு தெரியல. அப்படி தெரியலனால வந்து கென்னடி என்ன பண்றாருன்னா பீரங்கி படைகளையும் மற்ற வீரர்களையும் உள்ள கூட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கென்னடி படை எத்தனை மணிக்கு வருதுன்னா காலைல பத்து மணிக்குள்ள பார்த்தோன்னா கென்னடி படைகள் வந்துச்சு. உள்ள வருதுன்னா நம்ம கில்லஸ்பி என்ன பண்றா கண்ணு மூணு தராம அந்த போர் விதிமுறைகள் எதுவுமே சுத்தமா மதிக்காம உள்ள வந்து பதினைந்து நிமிஷத்துல எட்நூறு வீரர்களை பார்த்தோன்னா வந்து காலி பண்ணிடுறாரு. அப்போ நம்ம மொத்தம் எட்நூறு வீரர்கள் பார்த்தோன்னா வந்து காலி பண்றாங்க. எட்நூறு வீரர்கள் பார்த்தோன்னா இறந்த உடனே அதாவது பதினைந்து நிமிஷம் தன்னோட கண்ட்ரோல் எடுத்து வராங்க. அதுக்குள்ள பதே ஹைதர் என்ன பண்றாரு, தன்னோட புலிக்கொடியை வந்து நம்ம அந்த வேலூர் கோட்டையில மேல வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணிடுறாங்க. அப்ப ஏத்திட்டு புலிக்கொடியை வந்து மேல ஏத்திடுறாங்க. ஏத்துனா உடனே பதினைந்து நிமிஷம் கண்ட்ரோல் வந்ததுக்கு அப்புறம் அங்கிருந்த நபர்கள் மீதி இருக்கிற நபர்கள் பார்த்தீங்கன்னா என்ன பண்றாங்கன்னா சிறைச்சாலை. அது மட்டும் இல்லாம வேலூர் திருச்சிராப்பள்ளி மற்றும் வேலூர்ல இருந்த ஆறு வீரர்கள் வந்து விசாரணையை எதிர்நோக்கி பார்த்தீங்கன்னா சிறையில் அடைக்கப்படுறாங்க. திப்புன் குடும்பத்தினர் பார்த்தீங்கன்னா வந்து இந்த புரட்சியில வந்து யாரை முக்கியமா யூஸ் பண்ணா திப்புன் குடும்பத்தினர் தான் நிறைய பிளான் பண்ணிருப்பாங்க. அப்ப இவ்வளவு விஷயத்த பண்ண கர்னல் மரியட் என்பவர் என்ன பண்றான், காப்பாற்றி கல்கத்து கல்கத்தாருக்கு அனுப்பிச்சிருப்பாரு. அப்ப திப்புன் குடும்பத்தை காப்பாற்றியவர் யாருன்னு சொல்லிட்டு கேட்பாங்க, கர்னல் மரியாட் தான் வந்து காப்பாற்றிருப்பாரு. அப்புறம் வந்து க இந்த இந்த கலவரத்தை பொறுத்தவரைக்கும் யாரால அடக்கியிருப்பாங்கன்னா ஜில்லஸ்பி தான் பார்த்தீங்கன்னா இந்த கலவரத்தை அடக்கியிருப்பான். இந்த கலவரத்தை அடக்கினால ஏழாயிரம் பக்கோடாக்கள் பார்த்தீங்கன்னா வந்து அரசு அவருக்கு வந்து வழங்கியிருக்கு. இது வந்து ஒரு உள்ளூர் கிளர்ச்சி. இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசா வந்து பிரபலமா அடையல. ஏன்னா வாலாஜாபாத், பெல்லேரி, ஹைதராபாத், நந்தி துர்கம், சங்ககிரி துர்கம், பெல்லேரி அப்படின்ற ஒரு பகுதியில் மட்டும்தான் இதோட எதிரொலிப்பு இருந்துச்சு. இது நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது அந்த காலகட்டத்துல இது ஒரு ரேண்டம் கொஸ்டின். எப்பவுமே பார்த்தோம்னா இது கொடுத்துட்டு இதுல மாறுபட்டது என்ன, எங்க நடக்கல அப்படின்ற மாதிரிலாம் கேட்டே இருப்பாங்க. அப்புறம் இந்த இந்த புரட்சிக்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்து யாருன்னா இருபத்தி மூன்றாம் படைப்பிரிவை சேர்ந்த இரண்டாம் பட்டாளை சேர்ந்த சுபேதாரர்களான ஷேக் ஆடம், ஜமேதார் ஷேக் ஹுசைனும் ஷேக் ஹமீது இவங்கெல்லாம் பார்த்தோம்னா சிறப்பாக செய்தாங்க. அது மட்டும் இல்லாம ஒன்றாம் படைப்பிரிவின் முதல் பட்டாளத்தை சேர்ந்த இரு சுபேதாரர்களான ஜமேதார் காசிமும் பார்த்தோம்னா இந்த விஷயத்தை வந்து செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இந்த வேலூர் கலகத்துல நமக்கு முக்கியமான பாயிண்ட்டை ஃபுல்லாவே பார்த்தோம்னா ஒரே ஸ்கிரிப்டா பார்த்தோம்னா அமைச்சிருக்கோம். இப்போ நம்ம ஏற்கனவே லாஸ்ட் டைம் சொல்லியிருந்தீங்க சார், முன்னாடி நடந்த பிடிஎஃப்ல எங்களுக்கு கண்ணு வந்து அது இது ஒழுங்கா வந்து தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. இப்போ நாங்க என்ன பண்ணோம்னா அந்த பிடிஎஃப் இது முன்னாடி நடத்தின பிடிஎஃப் உங்களுக்கு நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருவோம். நீங்க அந்த பிடிஎஃப் நீங்க எடுத்து நீங்க யூஸ் பண்ணீங்க. நீங்க தொடர்ச்சியா பயணிச்சுட்டே வாங்க. உங்களுக்கு தொடர்ச்சியா அந்த யூனிட் சிக்ஸ்ல பொறுத்த வரைக்கும் இருபதுக்கு இருபது கேள்விகள் பரவறதுக்கான எல்லா வாய்ப்புகளையும் நாங்க ஏற்படுத்தி கொடுத்துட்டோம். Thank you.